Hi friends, welcome to Relax Recipes. நம்ம ட்ரிபிள் chocolate brownie ரெசிபியில் நிறைய பேர் eggless brownie எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. சில பேர் தயிர் சேர்த்து பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, ப்ரௌனியில் நம்ம தயிர் சேர்த்து பண்ணக்கூடாது. கேக்குக்கு தான் அந்த மாதிரி எக்குக்கு பதிலாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான eggless brownie recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் காட்டித்தர இந்த அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு 150 கிராம் வெண்ணெய் எடுத்துக்கலாம். அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கணும். இதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துடலாம். பட்டரை மெல்ட் பண்ணையில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, கடைசி வரைக்கும் மெல்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சாக்கில் நீங்கள் அடுப்பை அணைச்சிட்டிங்கன்னா அந்த சூட்டுலேயே உங்களுக்கு ஃபுல்லாக மெல்ட் ஆகிடும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் வந்து சூடு தனியட்டும். வாமாக இருக்கையில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கணும். ப்ரௌன் சுகர் இல்லாட்டி நீங்கள் நார்மல் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சீனி வந்து அந்த பட்டரில் நல்லா கலந்து கரைஞ்சி வரணும். ஃபுல்லாக கரையாது, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம எல்லா மிக்ஸும் போடையில் பர்ஃபெக்ட் ஆகிடும். ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இந்த ட்ரேயோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 by 6 inch. ஓவனை 180 டிகிரிக்கு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போதுமே ப்ரௌனிக்கு மிக்ஸ் பண்ண உடனே நம்ம ஓவனில் எடுத்து வச்சிடணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். என்னுடைய கொக்கோ பவுடரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இனிப்பு டேஸ்ட் இருக்கும், அதனால அரை கப் எடுத்திருக்கேன். நீங்கள் டார்க் கொக்கோ பவுடராக இருந்தால் 30 கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு சீனியோட அளவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. 3/4 கப்புங்கிறது ஒரு கப் அளவுக்கு நீங்கள் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு, 1/4 teaspoon baking powder. Baking powder வந்து ஆப்ஷனல் தான். பேக்கிங் பவுடர் போட்டால் ப்ரௌனிஸ்க்கு உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்படி வேண்டாட்டி நீங்கள் பேக்கிங் பவுடர் தவிர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம முட்டை சேர்க்கலை இல்லையா, அதுக்கு பதிலாக இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு அரை கப் அளவுக்கு கட்டியான பால். நான் வந்து whole milk, full fat milk தான் யூஸ் பண்ணுறேன். காய்ச்சாத பாக்கெட் பால் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து பால் வந்து கூலாக அல்லது ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி எப்படி பண்ணுறது, இல்லை ப்ரௌனி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா எந்த மாதிரி அளவுகள் கிராமில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதை கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த வீடியோவோட எண்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் கொஞ்சம் திக்காக இருக்கும் இந்த பேட்டர். இப்போ நம்ம சாக்லேட் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சாக்லேட்ஸ் விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி டார்க் சாக்லேட் பீசஸும் கொஞ்சமாக மில்க் சாக்லேட்டுக்கு வந்து அந்த சாக்கோ சிப்ஸும் சேர்த்துக்க போகிறேன். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தே மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி தூவி விட்டு கூட நம்ம பேக் பண்ணி எடுக்கலாம்.
ப்ரௌனிஸ் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ண பிறகு உடனே வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஓவன் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓவன் வந்து நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மார்பி ரிச்சர்ஸோட யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை பற்றின ரிவ்யூஸ் எல்லாம் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். நான் வாங்கின புதுசில் உள்ளதும் போட்டிருக்கேன். 2 வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நான் வீடியோவோட லிங்கை கொடுக்குறேன். கேக் பேட்டரில் ஏர் பபிள்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு டேப் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி இதில் பண்ண முடியாது. ஏன்னா ப்ரௌனி பேட்டர் வந்து நல்லா திக்காக இருக்கும். ஒரு ஸ்கீவர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நெருக்கமாக ஏர் பபிள்ஸ் ரிலீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோடு மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு உள்ள ஏர் பபிள்ஸ் இருந்தால் ரிலீஸ் ஆகி ஒன்று போல் உங்களுக்கு பேக் ஆகி வரும். இப்போ இதை பேக் பண்ணி எடுத்துடலாம். OTGயில் மிட் ரேக்கில் வச்சுருக்கேன். 180 டிகிரி பேக் மோட் வச்சுருக்கேன். 30 மினிட்ஸ் ஆகும். நம்ம 25 to 35 minutes வரைக்கும் நம்ம செக் பண்ணிக்கலாம். நல்லா பேக் ஆகிடுச்சு. நல்லா ஆறம் விட்டேன். கூலான பிறகு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பீஸ் போட்டுக்கோங்க. ஓவன் பார்க்கையிலேயே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து மேலே வந்து உங்களுக்கு வந்து க்ரன்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நல்லா உங்களுக்கு அந்த சாக்லேட்டெல்லாம் மெல்ட் ஆகி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். நீங்களும் எக்லெஸ் ப்ரௌனி பண்ணணுன்னா இந்த அளவுக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபெயிலியர் இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.